சென்னையிலிருந்து சுமார் 58 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுதான் இந்த பழையாண்டியம்மன் திருக்கோயில். இது கீரநல்லூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் சக்தி வாய்ந்த அம்மன் ஆகும். இது பல பேருக்கு கிராம தேவதையாகும். எழில் கொஞ்சும் இந்த அம்மன் பல நூறு ஆண்டு காலமாக இந்த கிராம மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். இதில் கார்த்திகை மாதந்தோறும் ஐயப்ப பக்தர்கள் இருமுடி சுமந்து அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். நவகிரகம், நாகபாஷணம், ஸ்தல விருட்சம், விநாயகர், கோயில் விமானம், துர்க்கையம்மன். இது மூலவர் பழாண்டி அம்மன். பழாண்டி அம்மன். இது பெயர் பலகை பழாண்டி அம்மன். இன்று அங்கே ஐயப்பனுக்கு விமர்சையாக பூஜை நடந்து கொண்டிருந்தது. நெய் தேங்காய் கிராம மக்கள் அனைவரும் சந்தோஷமாக இந்த விழாவினை செய்து கொண்டிருந்தார்கள். நீங்கள் பார்ப்பது கற்பக விநாயகர் ஆலயம். இன்று ஐயப்ப.